மனமகிழ வாழ்த்தோடு வணக்கம். Welcome to வாங்க கதை படிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை வழி மாறி வந்த பஞ்சவர்ண கிளி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாணிக்கவர்மன் மாணிக்கமங்கல நாட்டின் கடைசி ராஜகுமாரன். பறவைகளை பிரியமுடன் வளர்ப்பது தான் அவனுடைய பொழுதுபோக்கு. அரண்மனையில் உள்ள பறவைச்சாலையில் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் சேகரித்து வந்த அரிய பறவைகளை மாணிக்கவர்மன் வளர்த்து கொண்டிருந்தான். கிளிகள், மைனாக்கள், குருவிகள், புறாக்கள், குயில்கள், மயில்கள் என்று தொடங்கி தீக்கோழி வரை ராஜகுமாரனின் சேகரிப்பில் இருந்தன. பறவைகளை பராமரிப்பதிலும் அவற்றை கொஞ்சி குழாவுவதிலும் புதிய பறவைகளை கண்டுபிடிப்பதும் தான் மாணிக்கவர்மனின் பெரிய பொழுதுபோக்கு. ஒரு தடவை ராஜகுமாரன் புதிய பறவைகளை தேடி காட்டில் பிரயாணம் மேற்கொண்டான். அப்போது ஒரு சந்தன மர பொந்திலிருந்து ஏதோ ஒரு பறவையின் அழுகை சத்தம் கேட்டது. என்ன ஆச்சு? ராஜகுமாரன் திரும்பி பார்த்தான். அதோ பொந்துக்குள்ளே ஒரு பறவை கூனி குறுகி இருந்தது. அதன் தலை மட்டுமே வெளியில் தெரிந்தது. மாணிக்கவர்மன் மிகுந்த அக்கறையுடன் அந்த பறவையை பார்த்தான். அட, என்ன அழகு! அது ஒரு பஞ்சவர்ண கிளி. பொந்துக்குள்ளே அது உறங்கிக் கொண்டிருந்தது. இடையில் அவ்வப்போது ஒரு தடவை அழுதது. மாணிக்கவர்மன் கையை நீட்டி அந்த பஞ்சவர்ண கிளியை பிடித்தான். ஆனால் அதனிடம் ஒரு அசைவும் இல்லை. பஞ்சவர்ண கிளி நல்ல உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தது. மாணிக்கவர்மன் அந்த பறவையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு திரும்பினான். அதை விழிக்கச் செய்ய என்னென்னவோ வித்தைகள் செய்தான். பயனில்லை. ஊனும் உறக்கமும் இல்லாமல் ராஜகுமாரன் மாணிக்கவர்மன் அந்த பறவையின் பின்னால் சுற்றி கொண்டிருப்பதை பார்த்த ராஜாவுக்கு தலைவேதனையாக இருந்தது. அவர் அவனிடம், மகனே, சோர்வு தீரும்போது பறவை தானாகவே கண் விழித்து கொள்ளும். நீ வந்து சாப்பிட்டு படுத்து உறங்கு என்றார். இந்த கிளி கண் விழித்து சாப்பிட்டால்தான் நான் சாப்பிடுவேன் என்று ராஜகுமாரன் தெரிவித்தான். இனி என்ன செய்ய, எப்படி இந்த பறவையை கண் விழிக்கச் செய்ய என்று ராஜா யோசித்தார். மறுநாள் காலையில் அவர் நாடெங்கிலும் முரசறைந்து ஒரு அறிவிப்பு செய்தார். நம்முடைய அரண்மனையில் பாதுகாப்பில் உள்ள பஞ்சவர்ண கிளி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது. அதை கண் விழிக்க செய்பவர்களுக்கு நாம் ஏராளமான பரிசுகள் தருவோம் என்ற அறிவிப்பை கேட்ட ஏராளமான ஆட்கள் அரண்மனையை நோக்கி பாய்ந்து சென்றனர். பஞ்சவர்ண கிளியை கண் விழிக்க செய்ய 18 வித்தைகளையும் பிரயோகித்தனர். ஒன்றும் பலிக்கவில்லை. எல்லோரும் தோற்று போய் திரும்பினர். அப்போது பக்கத்து நாட்டிலிருந்து ஒரு தாத்தா அங்கே வந்தார். பஞ்சவர்ண கிளியை பார்த்த உடனேயே, ஓஹோ, இதுதானா அந்த பறவை? நான் ரொம்ப நாளாக இந்த பஞ்சவர்ண கிளியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். என்ன, இது தங்களுடைய பறவையா என்று ராஜகுமாரன் கேட்டான். இது எனக்கு சொந்தமான பறவை இல்லை. ஆனால் இது மகத்துவமான பறவை. அதை நான் காட்டுகிறேன். அப்போது எல்லாம் புரியும்.
என்று சொல்லிய அந்த முதியவர் தன்னுடைய கூஜாவிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து அந்த பஞ்சவர்ண கிளியின் மீது தெளித்தார். என்ன அற்புதம்! சட்டென்று கால் சலங்கைகள் குலுங்குகிற சத்தம் கேட்டது. வளையல்களின் கலகல சத்தம் கேட்டது. கிளியின் இடத்தில் வானவில்லை போல நிறமுள்ள சேலை உடுத்திய தங்க ஆபரணங்கள் பூண்ட சர்வ அம்சங்கள் பொருந்திய ஒரு அழகிய பெண் புன்னகையோடு விழித்தாள். மகாராஜாவும் ராஜகுமாரனும் அரண்மனையில் உள்ளவர்களும் என்ன விஷயம் என்று தெரியாமல் அதிர்ந்து போய் நின்றார்கள். அங்கே கூடியிருந்தவர்களை பார்த்து அந்த பெண், நான் எப்படி இங்கே வந்தேன்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று கேட்டாள். அதற்கு அந்த தாத்தா, மகளே, நீ யார் என்றும் உனக்கு என்ன நடந்தது என்றும் கொஞ்சம் யோசித்துப் பார், அப்போது எல்லாம் தெரியும் என்று சொன்னார். அவள் கொஞ்ச நேரம் எதையோ ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தாள். பின்பு, நான் பக்கத்து நாடான மதுரபுரத்தின் ராஜகுமாரி. என்னை ஒரு ராட்சசன் பிடித்து காட்டிற்கு கொண்டு போய்விட்டான். அப்புறம் என்று எல்லோரும் ஆர்வத்துடன் கேட்டார்கள். அவனுடைய மனைவியாவதற்கு நான் ஒத்துக்கொள்ளாததால் என்னை அந்த கொடியவன் சாபம் கொடுத்து ஒரு பறவையாக மாற்றினான். பின்பு ஒரு பொந்தினுள் அடைத்து விட்டான். அதன் பிறகு நடந்தது எதுவும் எனக்கு நினைவில்லை. நான் அங்கே உறங்கிவிட்டேன் என்று அவள் விளக்கினாள். ராஜகுமாரியை பற்றிய உண்மை தெரிந்த உடனே மகாராஜா மதுரபுரத்திலிருந்து அவளுடைய அப்பா அம்மாவை கையோடு வரவைத்தார். இனி ஒருபோதும் பார்க்க முடியாது என்று நினைத்திருந்த அருமை மகள் திரும்ப கிடைத்ததில் அவளுடைய அப்பா அம்மாவுக்கு உண்டான ஆனந்தத்துக்கு எல்லை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை முடிந்தது. இன்னொரு கதையில் அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.